வணக்கம் நண்பர்களே காளி தேவதையை வந்து எப்படி வசியம் பண்ணி அஷ்டகர்ம வேலை எப்படி செய்கிறது புதிதாக மாந்திரிகம் பழகிறவங்களா இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் இப்போ தான் பழைய அது வரை பழகிட்டு இருக்கிறீங்க சரி நான் சொல்லக்கூடிய முறையில் செய்யுங்க லட்சம் சதவீதம் கோடி சதவீதம் வெற்றி தரும் அமாவாசை என்று மயான சாம்பல் மயான எலும்பு அரிசி மாவு உளுந்த மாவு செக்கடி மண் நீர்க்குழி மண் இது அனைத்தும் எடுத்துக்கோங்க எடுத்து ஒரு பொம்மை செஞ்சு காளி போல் ஒரு பொம்மை செய்யணும் செய்து ஒரு முரத்தில் வச்சுருங்க பிறகு இரவு பதினோரு மணிக்கு மேலே தலை வாழைகளை விரித்து கிழக்கு முகமாக அமர்ந்து பூ பழம் தேங்காய் வெத்தலைப்பாக்கு சகல படையிலும் வைத்து கருப்பு கோழி பலி தந்து தீபதூபம் காட்டி விநாயகர் மந்திரத்தை ஒரு மூன்று ஊறு ஜபித்துட்டு பிறகு காளி மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஊறு போடுங்க ஆயிரத்தெட்டு ஊறு ஜபித்து முடித்தவுடன் தீபதூபம் காட்டி பூஜை முடிச்சிடுங்க மூன்றாவது நாள் வந்து இளநீரும் பச்சை மீனும் அதுக்கு வச்சு படைச்சி பூஜை பண்ணுங்க அஞ்சாவது நாள் வந்து கருவாடு கீரை இதை வைங்க ஏழாவது நாள் வந்து கல் கோட்ற சாராயம் இதை வைங்க ஒன்பதாவது நாள் வந்து கொழுக்கட்டை ஆட்டுக்கறி இதை வச்சு பூஜை பண்ணுங்க பதினோரா நாள் வந்து ஆட்டு ரத்தம் நெல் பொறி கோழி கருப்பு கோழியை பலி தந்துட்டு அந்த நெல் பொரியை அந்த ரத்தத்தில் கலந்து அப்படியே முன்னாடி தூய் விட்டுருங்க தூய் விட்டு நீங்கள் பூஜை பண்ணினீங்கன்னா மூஞ்சூரி வடிவம் கொண்டு அந்த நெல் புரிய தின்னுறதுக்கு காளி தேவி வருவா காளி தேவி வந்தது மூஞ்சூரி வட்டியில் வந்து அது சாப்பிட்டா அப்படின்னா இந்த மந்திரம் சித்தியானதுக்கான அறிகுறி நம்ம காளிதேவி வந்து வசியம் ஆகிட்டா அப்படின்னு நினச்சிக்கோங்க சரிங்களா நீங்கள் தொடர்ந்து இருபத்தொரு நாள் பூஜை பண்ணுங்கள் இருபத்தொழரை நாள் பூஜை முடிக்கும்போது சகல படையலம் வச்சு கோழி பலி தந்து பூஜை முடிச்சிடுங்க ஏன்னா பதினோரு நாள்லேயே வந்து நம்ம காட்சி கொடுத்துருவா இருந்தாலும் இருபத்தொரு நாள் பூஜை பண்ணுங்கள் ஆனால் அந்த இருபத்தி ஒரு நாள் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் சாப்பிடணும் எந்த தீட்டு தடங்கி நீங்கள் எதுக்கும் போகக்கூடாது நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது தான் பூஜை பண்ணணும் வீட்டில் வந்து பூஜை பண்ணவே பண்ணாதீங்க ஏன்னா வீட்டில் பூஜை பண்ணிங்கன்னால் காளி தேவதை தான் வெட்ட வெளியில் ஒரு காடு சார்ந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணுங்கள் நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது உங்கள் இடுப்பில் எதுவுமே உங்கள் உடம்புல எதுவுமே இருக்கக்கூடாது ஒரு ஒரு சின்ன கயிறு கூட இல்லாமல் நீங்கள் பூஜை பண்ணணும் அந்த இருபத்தி ஒரு நாளும் நீங்கள் வந்து செருப்பு தொடாதீங்க ஜட்டி போடாதீங்க மேலே வந்து சட்டை கூட நீங்கள் அதிகமாக போடாதீங்க அரண் கயிறு அறவை கட்டவே கட்டாதீங்க எந்த ஒரு கயிறுமே இருக்கக்கூடாது இது போல் இருந்து பூஜை பண்ணுங்க இப்படி பூஜை செய்தால் லட்சம் சதவீதம் கோடி சதவீதம் காளி தேவி வந்து நமக்கு வசியமாயிடுவா நீங்கள் அஷ்டகரம் வேலை அனைத்துமே செய்யலாம் ஏன்னா நேரடியாக பிரசன்னமாகும் நேரடி பேசும் அப்படி பேசுவோம் இப்படி பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் அதெல்லாம் பொய் எந்த தேவதையாக இருந்தாலும் சரி நேரடியாக வந்து பேசவே பேசாது பிரசன்னமாகவும் ஆகாது இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க ஏன்னா மாந்தியத்தில் வந்து எத்தனையோ விஷயம் இருக்குது இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நேரடி பிரசனமாகும் பிரசன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நம்பாதீங்க இது போல் செய்யுங்க கண்டிப்பாக வெற்றியாகும் ஆனால் பூஜை பண்ணி முடிக்குந்தனையும் நீங்கள் வந்து தீட்டு புழங்கவே கூடாதுங்க ஜட்டி போடாதீங்க அரணக்கை எதுவும் கட்டாதீங்க செருப்பு போடாதீங்க இது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சு கரெக்டாக பூஜை பண்ணுங்கள் உங்களுக்கு ஒரு லட்சம் சதவீதம் வெற்றியாகும் மாந்திரிகத்தில் எந்த டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணிக்கிடுங்க கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவை நான் போடுறேன் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கூட செய்யலாம் நன்றிங்க